ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாதவங்களுடைய சம்பவங்கள் இதனுடைய செய்திகளை கொஞ்சம் பாருங்கள். எப்படி அந்த அதாவது தந்தை வழி, தாய் வழி, சகோதர சகோதரிகளுடைய பிள்ளைகள், ஆண் பிள்ளைகளாக்கலாம் பெண் பிள்ளைகளாக்கலாம், உறவுல எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் அங்கே என்ன செஞ்சிருக்குது, இருந்திருக்குது அப்படின்றதுக்காக நான் சொல்கிறோம். இன்றைக்கு உறவுடைய முக்கியத்துவம் எல்லாம் எதில் பெரும்பாலும் வருது அப்படி என்று சொன்னால் அந்த ஒரு பொருளாதார ரீதியாக திருமண ரீதியான சப்ஜெக்டுகளை மட்டும்தான் வருதே தவிர, அதை சொல்கிறது என்ன ஒரு சொல்லுவாங்களே பாதுகாப்பு, உறவு பேணுதல், அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் என்ன செய்தில்லை வருதில்லை. இங்கெல்லாம் பாருங்க பரிபாலனம். ஏற்கனவே எனக்கு நிறைய பிள்ளைகள் இதில் இவங்களையும் பொறுப்பெடுத்துட்டு போனோமான்னு அலிரெல்லாம் நினைக்கல. அலிரெல்லாம் சொல்கிறாங்க எனது பெரிய என தந்தையுடைய சகோதர மகள் எனக்கு தான் முக்கியத்துவம்ன்றா. அந்த அந்த சர்ச்சை தான் நடக்குது. பெரும்பாலும் அங்கே எப்படி சர்ச்சை நடக்குது, உங்களுக்கு தான் முக்கியத்துவம், மிக தகுதி நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு தான் சர்ச்சை நடக்குது நம்ம காலத்தில். சரியா? நீங்கள் தான் கட்டாயம் பார்க்க வேண்டிய, நான் பார்க்க மாட்டேன், நான் ஏன் பார்க்கணும், நீ தான் பார்க்கணும் தான் இன்றைக்கு சர்ச்சை நடக்குது. அன்றைக்கு என்ன சர்ச்சை நடக்குதுன்னா நான் தான் பார்ப்பேன், நீ எல்லாம் பொறுப்பு அப்படின்ற லெவலில் சர்ச்சை நடக்குது. இதுதான் உறவு பிறழ்வாக போயிருக்கக்கூடியதுக்கான ஆதாரம். இதில் என்ன அப்படின்னு சொன்னால் இந்த செய்தியில் பாருங்க, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வஹி, அந்த வஹி முதல் முதலாக இறங்கினோடனே வராங்களே ஹதீஜார்லாம் அவங்களோட வீட்டுக்கு வந்தோடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க, என்ன ஒரு பயத்தில் வந்து சொல்கிறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு நீங்கள் அல்லாஹ் தஆலா உங்களை கேவலப்படுத்த மாட்டான், நீங்கள் உறவுகளை சேர்ந்து நடக்கிறீங்க, கஷ்டங்களை சுமக்கிறீங்க அப்படின்ட்டு ஹதீஜா ரலியல்லாஹு சொன்ன பின்னால் யார்கிட்ட கூட்டிகிட்டு போனாங்க? அவர்களுடைய தந்தையுடைய என்ன சகோதரருடைய மகன் அடுத்தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ அதில் எப்படி வருதுன்னா, ஃபன் தலக்கத் பிஹி ஹதீஜா ஹத்தா அத்தத் பிஹி வரகத் இப்னு நௌஃபல் இப்னு அசத் இப்னு அப்துல் உஸ்ஸா இப்னு இப்னு அம்மி ஹதீஜா. அப்போ ஹதீஜா பின்து ஹுவைலித் இப்னு அசத், நம்ம இதே பார்த்திக்கிறோம். ஹதீஜா பின்து ஹுவைலித் இப்னு அசத். அப்போ அசதுடைய பேத்தி தான் யாரு? ஹதீஜா. அதே அசதுடைய என்னது பேரர் தான் வரக்கா, வரக்கத் இப்னு நௌஃபல் இப்னு அசத். வணங்கிட்டா அவங்க ஹதீஜா ஹுவைலிதும் நௌஃபலும் சொந்த சகோதரர்கள். ஹுவைலிதும் நௌஃபலும் சொந்த சகோதரர்கள். அவங்க ரெண்டு பேருடைய தந்தை யாரு? அசத். வணங்கிட்டா அப்போ அசத் தான் சொந்த, அசதுடைய ரெண்டு பிள்ளைகள் தான் இந்த என்னது அதாவது நௌஃபலும் ஹுவைலிதும். அந்த நௌஃபலுக்கு பிறக்கிறார் யாரு? வரக்கா. ஹுவைலிதுக்கு பிறக்கிறார் யாரு? ஹதீஜா. அப்போ ஹதீஜா பின்து ஹுவைலித். அப்போ தனது அவங்க எப்படி வராங்கன்னு சொன்னா இப்னு அம், தனது தந்தையுடைய தந்தை யாரு? ஹுவைலித். ஹுவைலிதுடைய சகோதரர் யாரு? நௌஃபல். நௌஃபலுடைய பிள்ளை. அப்போ இப்னு அம் தானே, தந்த சகோதரருடைய பிள்ளை, தன் தந்தையுடைய சகோதரருடைய பிள்ளை, அவற்றை நான் உங்களை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அப்போ இவங்க போய் நௌஃபல் இப்னு அசத் இப்னு அப்துல் உஸ்ஸா, அப்துல் உஸ்ஸால போய் முடியுது. அப்துல் உஸ்ஸால போய் முடிஞ்சா தெரியுமா, குசையுடைய பிள்ளை தானே அப்துல் மனாஃப். அப்துல் மனாஃபோட பிள்ளைகள் தான் நம்ம நாளாக பார்க்குறோம் இல்லைங்களா? அப்போ குசையுடைய பிள்ளை அப்துல் மனாஃப் மாதிரி இன்னும் ரெண்டு பிள்ளைகளையும் தான் குசைக்கு. ஒன்று அப்துத்தார், இன்னொன்று அப்துல் உஸ்ஸா.
அப்துத்தாரண்டா அப்தரியன்வாங்க. அப்தரியன் எங்கே வந்தாலும் அப்துத்தாரன்னு அர்த்தம். சரியா? இன்னொருத்தர் அப்துல் உஸ்ஸா. அப்போ அப்துல் உஸ்ஸால பற்றி இது என்ன செய்யுது? சேருது. சரியா? அப்போ வரக்கத் இப்னு நௌஃபல் இப்னு அசத் இப்னு அப்துல் உஸ்ஸா இப்னு குசை இப்னு கிலாப் அப்படி அந்த பக்கத்தால் என்ன செஞ்சிடும்? போயிடும். சரி, அப்போது இந்த சகோதரர்கள் அப்படி உங்களுக்கு திருப்பி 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 சொல்லிட்டு போய் இதெல்லாம் சொல்கிறேன்னா இன்றைக்கா ஒரு பத்து வருஷத்துக்கு பூரா நம்மளுக்கு ஃபுல்லாக பதிஞ்சிருமே, அதுக்காக வேண்டி தான் சொல்கிறது. அப்போ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா குசை இப்னு கிலாப்னா நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். குசைக்கு ஒரு சகோதரர் இருக்கிறாரு, அது ஜுஹுராண்டு. ஜுஹுராண்டு குசைக்கு ஒரு சகோதரிக்கான்னு சொல்லிட்டோம். இப்போ குசையுடைய பிள்ளை அப்து மனாப்னு படிச்சுக்கிறோம். அப்து மனாபுக்கு ரெண்டு சகோதரர்கள் பார்த்துட்டோம். யார்? அப்துல் உஸாவும் அப்துல் தாரும்னு பார்த்துட்டோம். இந்த அப்துல் உஸாவுடைய பரம்பரையில் தான் இந்த அசத் என்ன செய்கிறாரு வருவதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்குறோம். ரைட். இப்போ இதில் ஃபன்தல அந்த இங்கே இப்னு அம், இங்கேயும் வந்து இப்னு அம் தங்களோட தந்தை வழி சகோதரருடைய மகன்கிட்ட தான் என்ன செய்கிறாங்க கூட்டிட்டு போனாங்க அப்படி என்று பார்க்குறோம். அப்போ அங்கே போய் பேசுகிறாங்க, சொல்கிறாங்க. அவர் வயதானவராக இருந்தார், அவருக்கு கண் போனவராக இருந்தாலும் வரக்கத் இப்னு நௌஃபலை பற்றி தனியான ஒரு புக்கே வெளியே வந்து வந்திருக்கு. வர முழு வரலாற்றை எழுதி வரக்கத் இப்னு நௌஃபல் அப்படின்னு சொல்லி. சரியா? அதில் இந்த பரம்பரையில் போட்டு ஒரு அழகான ஒரு நூல். அப்போ அந்த இடத்துல அவங்க போய் ஹதீஜார்லாம் எப்படி சொல்கிறாங்க, எப்ன அம் என்ன என்ன அதாவது நம்ம எந்த நம்ம வந்து இந்த உறவை எப்படி சொல்கிறோம்? தங்கச்சி தாத்தான்னு தான் சொல்லி பழகிறோம். அப்படி தான் அண்ணன் தம்பி அந்த மாதிரி தான் மச் மச்சான்னு சொல்கிறோம் இல்லையா? தந்தை அதான் அண்ணன் தங்கச்சி அப்படி தான் சொல்லி பழகிக்கிறோம். அண்ணன் தங்கச்சின்னு எப்படி சொல்லி பழகிக்கிறோம்? அண்ணன் தங்கச்சியாகவே பழகி அது அப்படி அந்த அண்ணன் தங்கச்சி ஆகிடும். சொத்து கொடுக்குறோம் இல்லை ஒன்றும் கொடுக்குறோம் இல்லை விளங்கிட்டா அண்ணன் தங்கச்சி அந்த ஆனால் பேரில் என்ன அண்ணன் தங்கச்சி அஜ்னபி மஹரபி கூட என்ன செய்யறது இல்லை, பேன்றது இல்லை. அப்போ இந்த இடத்துல எப்ன அம் என் தந்தையின் சகோதரனுடைய மகனே, இஸ்மா மின் இப்னி அஹீக், இதுதான் மிக முக்கியம். அதாவது உங்களுடைய சகோதரனுடைய மகனிடமிருந்து கேளுங்கள் என்றாங்க. உங்களுடைய சகோதரனுடைய மகன் என்றாங்க. உங்களுடைய சகோதரன் அப்படின்னு என்ன செய்யணும்? இந்த நௌஃபல் இருக்கிறார் தானே, அப்போ உங்களுடைய சகோதரனுடைய மகன் வரக்கா இருக்கிறார் தானே, வரக்காவுக்கு ஒரு சகோதரர் இருக்கணும். சகோதரர் இருந்து அவருடைய மகனாக தான் ரசூலாங்க இருந்திருக்கணும். அந்த அடிப்படையில் சொல்லலை இது. இது அப்துல் உஸ்ஸா. சரியா? அப்படி வந்தால் சகோதர மகன் தானே. சரியா? அந்த அடிப்படையில் தான் இது சொல்லப்படுது. அப்துல் மனாஃபும் யாரு அப்துல் உஸ்ஸாவும் சகோதரர்கள். எனவே அந்த ஒரு சகோதரருடைய மகன்னா இந்த பரம்பரையை கூட அங்கே கோர்த்து சொல்கிறேன்னு சொல்கிறேன் என்ன, அந்த அடிப்படையில் உங்களோட சகோதரருடைய மகன் என்ன செய்யுங்க கேளுங்க அப்படி என்று இதில் என்ன செய்கிறது சொல்லப்படுது. இப்போ இந்த மாதிரி வரலாறுகள் தொடர்ந்து பார்த்து ஒருத்தருக்கு மஹமூத் இப்னு இப்ராஹிம்ன்றது ஒரு சப்ஜெக்டே இல்லைன்னு என்ன செய்யும் ஒரு ஆளுக்கு விளங்கு. இது இப்படி வர நிறைய சந்தர்ப்பம். இது ஒன்று ரெண்டு வரலாறா, இது மாதிரி நூறு இருநூறு வரலாறு ஆயிரக்கணக்கான வரலாறு இருக்கு. அதெல்லாம் ஒரு சப்ஜெக்டே இல்லைன்னு மிஸ் இஸ்மாமின் இப்னு அஹீகேன்றது எங்கே கொண்டு போய் தெரியுது? அந்த இடத்துல போய் சேருதுன்றத ஒருத்தர் விளங்கியிருந்தா அவருக்கு இது ஒரு பேசிக்கான ஒரு சப்ஜெக்ட். ரைட். அப்போ இந்த இடத்துல வந்து அப்போ வரக்காவும் எப்படி கேட்குறாங்கன்னா எப்னு அஹி என் சகோதரனுடைய மகனே சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ இந்த செய்தியும் எங்களுக்கு அன்றைய காலத்தில் இப்னு அம், இப்னு அம், இப்னுல் ஹால், இப்னுல் ஹாலா, இப்னத்துல் ஹாலா அப்படி என்ற இந்த வார்த்தை பிரயோகங்கள்லாம் எவ்வளோ ஒரு முக்கியமானது, அவங்க எப்படி அதை பயன்படுத்திக்கிறாங்க வரலாற்றை படிச்சுக்கொள்கிறோம். அதோட முக்கியத்துவம், அவங்களுடைய அணுகுமுறைகள் எந்த மாதிரியெல்லாம் அவங்க பேசிக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் விசாரிக்க போகிறாங்க துபா பின் சுபைரை, அதுகளெல்லாம் நம்ம என்ன செய்கிறோம், அதிலிருந்து நம்ம தெரிந்து கொள்கிறோம். நிச்சயமாக ரசூலுல்லாஹ் ஜுபைர் விசாரிக்க போனால் அவங்கள மிக மூத்தவங்களாக இருப்பாங்க. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லாவுடைய அதாவது பிள்ளை தானே, ஜுபைர்லாம் மூத்தவர். அதான் ரசூலாங்கட பிறக்கிற கால இஸ்லாத்துடைய காலத்தை அடையாதவர் அவர் தந்தை. அப்போ அவங்களாம் என்னது மிக மூத்த மக்களாக என்ன செய்வாங்க, இருப்பாங்க. அடுத்தது எந்த அளவுக்குன்னு சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது ஒரு வரலாற்றோடு சம்பந்தப்பட்ட செய்தி. இன்னொரு அம்சம் என்னன்னு சொன்னால், அதாவது எந்த அளவுக்கு இவங்க இப்னு அம் இப்னு அம்ம அந்த கால வழக்குப்படி விளங்கி வச்சிருந்தாங்கன்னா இந்த செய்தியை பாருங்க. சஹீஹுல் புகாரில் வருது, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சம்பந்தமான அவதூறு செய்தி வருதே. அவதூறு செய்தி வந்ததுல அந்த அவதூறுக்கு உட்பட்ட அதை செய்தியை நம்பி பரத்தினவங்கள யாரும் இருந்தார், ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தாங்க. அல்லாஹ் தஆலா என்ன அதாவது இந்த ரசூலுல்லாஹ் அதுக்கு தண்டனை வழங்கினாங்கன்னு பார்க்குறோம். அந்த அவதூறில் அவங்களும் இருந்தாங்க. இந்த ஹஸ்ஸான் இப்னு சாபித் செய்தி வார சந்தர்ப்பத்தில் அந்த அந்த ஹதீஸில் எப்படி வருதுன்னு சொன்னால், ஃபகாம ரஜுலும் மின்னல் ஹஸ்ரஜ், அந்த ரசூலாங்க மிம்பரில் இருந்து இப்படி ஒரு அசௌகரியம் என்ற குடும்பத்துக்குள்ளே வந்துட்டு அதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்ட டைமில் ஒரு பிரச்சனை நடக்குமே அன்சார்கள் பேசி ஹவுஸ் ஹஸ்ரஜுக்கும். அதில் ஃபகாம ரஜுலும் மினல் ஹஸ்ரஜ், ஹஸ்ரஜ்லேருந்து ஒருவர் எழும்பியிருந்தார். வக்கானத் உம்மு ஹஸ்ஸான் இப்னு சாபித் பின்து அம்மிஹி மின் ஃபஹ்திஹி. எப்படி ஹஸ்ஸான் இப்னு சாபித்துடைய தாய், இப்போ ஒரு மனிதர் எழும்புறார், ஹஸ்ரஜ் ஹஸ்ரஜ் கோத்திரத்தை சேர்ந்த ஒரு மனிதர் எழும்புறாரு. யாருன்னா சாதிபுன் உபாதா, சாதிபுன் உபாதா எழும்புறாரு. வக்கானத் உம்மு ஹஸ்ஸான் இப்னு சாபித், இப்போ ஹஸ்ஸான் இப்னு சாபித் இந்த அவதூரில் இருக்கிறாரே, இந்த ஹஸ்ஸான் இப்னு சாபித்துடைய தாய் பின்த அம் பின்து அம்மிஹி, இவருடைய யாரு இந்த சஅத் இப்னு உபாதாவுடைய தந்தையுடைய சகோதரனுடைய மகளாக இருந்தார். அப்படின்னா உபாதாவுடைய சஅத் இப்னு உபாதா, உபாதாவுக்கு ஒரு சகோதரர் இருக்கிறாரு, அந்த சகோதரருடைய மகளாக யார் இருக்கிறா, ஹஸ்ஸான் இப்னு சாபித்துட்டு உம்மா இருக்கிறா. அப்படிதான் நம்ம விளங்குவோம், நேரடியாக அப்படித்தான் விளங்குவோம். ஆனால் இது அப்படி இல்லை. அவர் மின் ஃபஹ்திஹி என்றார். ஃபஹ்த் நம்ம அஃப்ஹாதுன்னு சொன்னோமே சரியா, அந்த இடத்துக்கு போறார். அப்படின்னா இது தூரத்தில் ஒரு இடத்துல சம்மந்தப்படுது. மின் ஃபஹ்திஹி என்ற ஹதீஸ்ல வருது. அப்போ எவ்வளோ முக்கியம் மொழியோட சேர்த்து இன்னொரு விஷயம் இதில் மிக முக்கியம் என்னன்னா அந்த நடை எங்கே எந்த இடத்துல பயன்படுத்தப்படுதுன்னு. வஹுவ சஅத் இப்னு உபாதா, இப்னு ஹஜர் அஸ்கலானி விளக்கம் சொல்றாரு எட்டாம் பாகம் நானூற்றி எழுபத்தி ரெண்டுல ஃபத்துல் பாரியில். வஹுவ சையீதுல் ஹஸ்ரஜ், அவர் ஹஸ்ரஜ் கோத்திரத்துடைய தலைவர். வ உம்மு ஹஸ்ஸான், ஹஸ்ஸானுடைய தாயை பொறுத்த வரைக்கும் இஸ்முஹா அல் ஃபுரைஆ, நம்ம அங்கேயும் ஃபுரையான்னு சொன்னோம், ஆமினா பின் துஹாப்ல அது மாதிரி ஒரு ஃபுரையா இங்கே ஃபுரைஆ பின் து ஹாலித் இப்னு ஹுனைஸ் இப்னு லூதான் இப்னு அப்துவுத் இப்னு ஜைத் இப்னு சாலபா. சரியா, இந்த சாலபால தான் சந்திக்கிறார் சஅத் இப்னு உபாதா.
சஅலபால தான் சஅலபால சந்திக்கிறார். அப்ப சஅலபாவுக்கு எப்படி ஜைது புள்ளையோ அதே மாதிரி யாரு இந்த சாதிபுன் உபாதாவுக்கு ஒரு ஒரு சந்திப்பு ஒன்று அங்கே என்ன செய்யுது, சஅலபால ஏற்படுகிறது. அப்போ அந்த பாட்டனாரண்டா இப்போ ஃபுரையா பின் து ஹாலித், ஹாலித்னு இந்த எடுத்த மாட்டா, தந்தையை விட்டு போட்டு எடுத்த மாட்டா, தந்தையோடு சேர்த்து எடுத்த மாட்டா, ஹாலித், ஹுனைஸ், லோதான், அப்துவுத், ஜைத், சாலபா, ஆறாவதுல என்ன செய்யறார், சந்திக்கிறார். அதனால தான் இப்னு ஹஜர் சொல்றாரு மின் ஃபஹ்திஹி அப்படி என்று வருவது லஹன், நேரடி அல்ல. அரபுல லஹன் அப்படின்னா அவங்களோட நேரடி பின்து அம்மல்ல, நேரடி தந்தை வழி சகோதரருடைய மகள் எல்லாம் இடத்தை விளங்கப்படுத்தத்தான் மின் ஃபஹ்திஹி என்ற வார்த்தை என்ன செஞ்சது, உபயோகப்படுத்தப்பட்டது. ஆறாவது இடத்துல சந்திக்கிறாரு. யஜ்தமிஉ மஅஹா ஃபீ சஅலபா, சஅலபால தான் இவங்க என்ன செய்றாங்க, சந்திச்சு கொள்றாங்க. அப்படின்னா அந்த இடத்துல பின்து அம்மிஹி என்ற பயன்பாடு எப்படி யூஸ் பண்ணப்பட்டீங்கன்னு பாருங்க. பின்து அம்மிஹி என்ற ஒரு பயன்பாடு யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. இது ஒருத்தர் குழப்பம்னு நினைக்கிறார் பொதுமக்கள்கிட்ட, இது ஒரு குழப்பம்னு நினைக்கிறார். ஒரு பின்து அம்மன்ல ஒரு கருத்து முரண்பாடுன்னு வந்துட்டு எங்கேயோ ஒரு இடத்துல பின்து அம்மன்டா என்ன, நம்மட சொந்த சகோதரருடைய மகன் தான் பின்து அம், சொந்த சகோதரருடைய மகள் தான் நம்ம சகோதரருடைய மகளுக்கு அந்த வார்த்தையை சொல்லுவோம். யாராவது ஆறாவது ஆறாவது அப்பாவுடைய மகளை சொல்கிறோன்னு சொன்னால் அது ஒன்று பின்து அம்மா, அது அப்போ உனக்கு அது திருமணம் முடிக்கலாமா, அது சரியாக வருமா, அது எப்படி வரும், அது எப்படி என்று குழப்பினா பொதுமக்களுக்கு என்ன செஞ்சிடும், எவ்வளோ தெளிவாக பேசுகிறார் இவர், உறவு முறைகளை குழப்புறாரு. ஆனால் பின்து அம்மன்ட்டு தொடர்ந்து ஒரு நூறு புக்கில் படித்த ஒருத்தனுக்கு தெரியும் இது நாம் என்ன என்னதான் செய்கிறது அப்படின்ற ஒரு நிலைமையில தான் என்ன செய்வான் அவன் இருப்பான். ஏன்னா படித்த ஒருத்தன் அதை அப்படி குழப்பினா அப்படி தான் இருப்பான். இது மாதிரி ஒரு சப்ஜெக்ட் தான் நம்ம இதில் பார்க்குறோம். எனவே என் பின்து அம்மன்று சொல்கிற பார்வையை அரபுகள் எங்கே கொண்டு போய் அதை என்ன செய்கிறாங்க, அதாவது வச்சுக்கிறாங்கன்னு பாருங்க. அப்போ எப்படிப்பட்ட ஒரு முக்கியத்துவத்தை புரிஞ்சு கொண்ட ஒரு காலமாக நம்ம அதை என்ன செய்கிறோம் பார்க்குறோம். இந்த வார்த்தையை நம்ம அந்த ஹதீஸில் என்ன செய்கிறோம் பார்க்குறோம். அதே போல் நம்ம ஒரு ஹதீஸில் அதாவது நம்ம பார்த்திருக்கிறோம், அந்த மூணு பேர் குகைக்குள்ள என்ன செய்கிறாங்க. நம்ம சொன்ன Quran ல வரக்கூடிய குகைவாசிகள் சம்பவம், ஹதீஸில் வரக்கூடிய குகைவாசிகள் சம்பவம். ஹதீஸில் வரக்கூடிய குகைவாசிகள் சம்பவம் என்ன, அந்த மூணு பேர் போய் அடைச்சிக்கிறது. அடைச்சத்துல ஒருத்தர் பிரார்த்திக்கிறாரு. அவர் பிரார்த்திக்கிற டைம்ல என்ன சொல்றாரு, அல்லாஹும்ம இன்னஹா கானத்லி பின்து அம், எனக்கு ஒரு தந்தை வழி சகோ சகோதரருடைய ஒரு மகள் இருந்தா, தந்தை அதாவது என்ன ஒரு தங்கச்சி அப்படின்ற லெவலில் உள்ள, அதாவது தந்தை வழி சகோதரருடைய ஒரு மகள் இருந்தா. அஹ்பப் துஹா, நான் காதல் சம்பந்தமாக இதில் பேசணும், நான் உங்களை விரும்பினேன். க அசத்திமா யுஹிப்புர் ரிஜாலு அன்னிசா, ஒரு பெண்ணை ஒரு ஆண் கடுமையாக விரும்பினா எப்படி விரும்புவானோ அந்த லெவலில் நான் என்ன செஞ்சேன், நான் விரும்பினேன் அப்படி என்று சொல்லி வரக்கூடிய செய்தி வருது. இதனால தான் அந்த இலக்கிய நடைகளில் நாவல் அடிப்படையில் எழுதப்பட்ட இந்த பனாத்து அம்மன் புத்தகங்கள் இருக்கு. அதில் என்ன சொல்லுவாங்கன்னா, இயற்கையான ஈர்ப்புண்டு என்ன செய்யும் என்று சொன்னால் இந்த சகோதர சகோதரிகளுடைய பிள்ளைகளுக்கு மத்தியில் என்ன செய்யும், இந்த உறவு முறை ஒன்று என்ன செய்யும், இயற்கையான ஒரு ஈர்ப்புண்டு இருக்கும். அதனால தான் அந்த திருமணம் முடிக்கிறதுக்கு முற்படுத்தி பேசிக்கொள்ளப்படுகின்றவர்கள்லாம் இவர்களாக இருப்பாங்க. இந்த வழக்கு ஒன்றும் பிழையெல்லாம் ஒன்று என்னது இல்லை, இதனுடைய நடைமுறையெல்லாம் அண்டையிலேருந்து என்ன செஞ்சிக்குது இருந்துக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்கள அதில் அவங்கள திருமணம் முடிச்சு வச்சது அந்த அடிப்படையில் தான். அது போல தான் என்ன, அதாவது ரசூலுல்லாஹ் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹாவை திருமணம் முடிச்சதும், இன்னும் சல்மா பின் துமைசுடைய மகளான ஜஃபருல்லாஹோட மகளான அவங்கள திருமணம் முடிக்கிற சம்பந்தமாக வந்ததும், அலி அலி ரதியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகளை முடிச்சதும், ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹாவுடைய அடுத்த மகள் உமாமாவை முடிச்சதும், சரியா? அப்போ எல்லாமே என்ன, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அந்த ரசூலான காலத்தில் இந்த வளமையில இந்த ஒரு முற்படுத்தல் உரிமை இருந்திருக்குது அப்படின்றத நம்ம என்ன செய்கிறோம், இதில் நம்ம புரிந்து கொள்கிறோம். அடுத்தது இது மாத்திரமல்ல, இந்த திருமணம் முடிக்கிற இந்த அதாவது இந்த அஃபன் இந்த இந்த தந்தை வழி தாய் வழி சகோதர சகோதரிய பிள்ளைகள் சம்பந்தமான இதில் இப்போ இதெல்லாம் நடைமுறை ரீதியான முக்கியத்துவத்தை பார்க்குறோம். ஹதீதில் நேரடியான முக்கியத்துவத்தை குறிச்சும் வந்திருக்கு இந்த உறவு முறைகளில். இப்போ இது நடைமுறை ரீதியான முக்கியத்துவம்னா ப்ராக்டிக்கலாக அவங்க நடந்து கொண்ட முறை தானே. ரசூலா வார்த்தையால் முக்கியத்துவம் சொன்ன மாதிரி எதுவும் என்ன செய்யலை, வரல. இந்த செய்தியை பாருங்க. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னால் சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய செய்தி, சாராயம் கூ அதாவது அந்த அப்துல் கைஸ் கோத்திரத்தை பற்றி பேசுகிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு, அவங்களோட பேசிக்க நிற்கிறான். பேசிட்டு சந்தர்ப்பத்தில் இந்த சாராயம் நீங்கள் ஒரு பாத்திரத்தை சொல்லி சொல்லி இதில் நீங்கள் குடிச்சு இந்த போதை உங்களை என்னென்னதெல்லாம் செய்யும் தெரியுமா அப்படின்ற ரசூலுல்லாஹ் சொல்கிற சந்தர்ப்பத்தில் ஹத்தா இன்ன அஹதகும் அவ் இன்ன அஹதஹும் லயத்ரிபு இப்ன அம்மிஹி பிஸ்ஸைஃப், இந்த போதை உங்களை என்ன செய்யும்னா உங்கள் தந்தையுடைய சகோதரனுடைய மகனை கூட வாளால வெட்ட வைக்கும் அப்படின்றாங்க. இது என்ன சொல்லுது? உங்களுடைய தந்தையுடைய சகோதரனுடைய மகனை கூட வாளால வெட்ட வைக்கும் இந்த போதை. அப்படி ஒரு மோசமான ஒரு நிலையத்தான் இது ஏற்படுத்தும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதரை வெட்ட வைக்கும், ஒரு உறவுகளை வெட்ட வைக்கும்னு சொல்லிக்கலாம். ஆனால் ரசூலுல்லாஹ் சொந்த சொல்கிற சந்தர்ப்பத்தில் ஏண்ட உங்களோட தந்தையுடைய சகோதரனுடைய மகனை வெட்ட அப்படின்னா அது இயற்கையில் வராதுன்றாங்க. அது இயற்கையில் உங்களுக்கு என்ன செய்யாது, அது வராது. அவனுக்கு நீங்கள் கை நீட்டுறது, அவனை அடிக்கணும்னு நினைக்கிறது, அவனை வெட்டணும்னு நினைக்கிறது என்றது உறவை முறிக்கக்கூடிய ஒரு வேலை என்றது ரசூலுல்லாஹ் இல்லை சொல்கிறாங்களா இல்லையா? அதை உங்களுக்கு சாராயம் என்ன செய்து உங்களை அதாவது தூண்டுது அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த செய்தியில் எப்படி என்று வருதுன்னா, வஃபில் கௌமி ரஜுலுன் அசாபத்ஹு ஜிராஹா கதாலிக், ரசூலுல்லாஹ் சொன்னது போலே சண்டை நடந்து பாதிக்கப்பட்ட ஒருத்தர் அதுக்குள்ளே இருந்தார். இப்படி அதாவது அந்த சகோதரனுடைய மகன் ஒருத்தர் இன்னொரு சகோதரனுடைய மகனை வெட்டி அதால் பாதிக்கப்பட்ட சாராயத்தின் மூலம் பாதிக்கப்பட்ட ஒருத்தர் இருந்தார். அந்த பாதிப்பை வகுந்து அஹ்பஉஹா, ரசூல்லாங்களுக்கு விளங்காம நான் மறைச்சி கொண்டிருந்தேன். ஏன்னா ரசூல்லாங்களே அல்லாஹ்வுடைய தூதர் பேசினாலும் இது என்னை குறித்து ரசூலாங்க தெரிஞ்சு பேசுற மாதிரி என்ன செய்யுது இருக்கிறேன் அவர் புரிஞ்சு கொண்டிருப்பாரோ அல்லாஹ் அப்படி நேரத்தில் வரல, இது நம்ம இதை சொல்றேன். அது அந்த மாதிரி புரிஞ்சு கொண்டிருப்பதனாலே என்னமோ தெரியா, குந்து அஹ்பஉஹா ஹயா அம்மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் வந்து என்னது ரசூலாவோட வெக்கத்தால, ரசூலா சரியா அதை அப்படி சொல்றாங்களே அப்படியே வெக்கத்தால நான் என்ன செஞ்சேன், மறைத்து கொண்டிருந்தேன். காரணம், ஒரு உறவுக்குள்ள உறவு நீ சண்டை பிடிச்சிட்டியா, நீ குடிச்ச சாராயம் இந்த மாதிரி நீ பாதிக்கப்படுற அளவுக்கு வந்துட்டா அப்படி என்று சொல்லி என்ன செய்து இந்த செய்தியில் நம்ம பார்க்குறோம். இது ஒரு ரசூலா நேரடியாக ஒரு சகோதர உறவுடைய பிள்ளை, அதாவது தந்தையுடைய சகோதர பிள்ளை, இதில் தாயுடைய சகோதர பிள்ளை எல்லாம் ஒரே அந்தஸ்து தானே, அதை முக்கியத்துவப்படுத்தக்கூடிய அமைப்பில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே போல் இது பாதிப்புக்கு பாதிப்பின் மூலம் சொல்லி காட்டுறது. நலவண்டு வந்தால் கூட தண்ட தம்பி தங்கச்சி உறவுகளுக்கு அடுத்ததாக அவன் கூப்பிடுறது யாரு தெரியுமா? தண்ட சகோதர மகனை தான் அடுத்ததாக வச்சுக்கிறோன்னு நினைப்பான்.
இப்போ ஒரு இப்போ ஒரு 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 ஆட்சி ஒன்று அமைதுன்னு வைங்களேன், ஒரு நல்ல சூழ்நிலை அமையுங்க, சொந்தத்தை தான் முதல்ல அவன் என்ன செய்வான், யார் யார் நம்மள இதுக்குள்ளே தான் எடுத்துகிட்டு வர பார்ப்பான். இப்போ சொந்த பந்தம் தேவையில்லை நினைக்கிற காரணம் இவனுக்கு செலவு மட்டும்தான். ஆட்சி வந்து வைங்களேன், எல்லா சொந்த பந்தம் அவனுக்கு தேவைப்படும். எனக்கு எல்லா இடத்துலையும் நம்ம இவன் சொந்த பந்தத்தை போட்டு தான் நம்ம சேஃப்டி பண்ண வேண்டி வருமென்று தேவைப்படும். தேவைப்படுற இடங்களும் இருக்குது. திருமணம் கொண்டு வார சந்தர்ப்பத்தில் பாருங்கள், ஊர் ஊடா பேத்து சொந்த பந்தங்கள்லாம் சொல்லி எல்லாம் சொல்லி அதை நீ கட்டாயம் வந்தாகணும். ஏன்னா கேள்வி ஊரில் உள்ளவங்க கேட்பானே, என்ன அவரை காணா அப்படின்னு கேட்டால் பெரியதாக போய் திருமணத்துக்காக வேண்டி அதை கேட்குறப்ப அந்த நேரத்தில் சொந்த பந்தங்கள் தேவைப்படுது. சில முக்கியமான இடங்கள்லாம் சொந்த பந்தங்கள் என்ன செய்வாங்க, எடுத்துக்கொள்வாங்க. அப்போ அது எப்பயும் கடைபிடிக்க சொல்லி இஸ்லாம் என்ன செய்யுது சொல்லுது. இந்த செய்தியில் பாருங்க, சஹீஹ் முஸ்லிம் ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தொன்னாவது இலக்கம், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, யாத்தி அலன் நாசி ஜமானு, ஒரு காலம் வரும், யதுஉ ரஜுலு இப்ன அம்மிஹி வ கரீபஹு, ஒரு மனிதர் அழைப்பார் தனது தந்தையுடைய சகோதரனுடைய மகனை, அவனுடைய உறவினரை அழைப்பார். ஹலும்ம இலர் ரஹா, வாங்க வசதியெல்லாம் வந்திருக்கி வாங்கன்னு சொல்லி, நல்ல வசதியாக்கி செழுமையாக்கி வாங்க. எங்கேண்டா மதீனா விட்டு நாங்களாம் போயிடுவோம், மத் அதை மதீனா விட்டுட்டு நாங்களாம் போயிடுவோம், ஈராக் செழுமையாக இருக்குது, யமன் செழுமையாக இருக்குது, சிரியா செழுமையாக இருக்குது, வாங்க என்று அழைப்பார்கள். வல் மதீனத்து ஹைருன் லஹும் லவ்கானு யஅலமூன், அவர்கள் அறிந்தவர்களாக இருந்தால் அவர்களுடைய மதீனாவே அவர்களுக்கு என்ன சிறந்தேன்னு வருது. இப்போ இது என்ன சொல்லுது எங்களுக்கு? முதலாவது அவன் அழைக்கிற யாரு? தண்ட மகன், பிள்ளை, தந்தை, அதுக்கெல்லாம் தாண்டி அடுத்ததாக தண்ட சகோதரனுடைய தன் தந்தையுடைய சகோதர மகனை அழைப்பார்னு என்ன செய்யுது வருது. அப்போது பாதிப்புல இப்படி நடக்கிற அளவுக்கு நீங்கள் போக மாட்டீங்க, சாராயம் உங்களுக்கு அதை தூண்டும் பண்ணுது, வசதியில் வாய்ப்பில் நீங்கள் அவரை தான் என்ன செய்வீங்க, அழைப்பீங்க என்று சொல்லும் என்ன செய்து இது சொல்வதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இப்போ இந்த செய்திகள் எல்லாம் மிக முக்கியமான ஒரு ஆதாரமாக இருக்குது. இந்த அதாவது அம்சத்தை நம்ம எப்படி புரிஞ்சு கொள்ளணும் என்பதற்கான ஒரு ஆதாரமாக இருக்கிறது. தந்தை உறவு, தாய் உறவுகள், தந்தை தாய் உறவுடைய பிள்ளைகள் என்பது எவ்வளவு முக்கியமான ஒரு உறவு என்ற பகுதியை நம்ம இதில் ஊடாக என்ன செய்கிறோம், புரிந்து கொள்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இதில் இன்னும் ரெண்டு பகுதி இருக்குது, அதை நம்ம இதில் இப்போ முடிக்கல. அது இன்ஷா அல்லாஹ் அது என்ன பகுதி என்றதை அடுத்த தொடரில் இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு என்ன செய்வோம், அது பதிவு செய்வோம். அது என்னென்னா, இவர்களை திருமணம் முடித்தல் இருக்குது. இவங்களை திருமணம் முடித்தல் அப்படி என்றது வந்து அதாவது பாதிப்புக்குரியது அப்படின்னு சொல்கிறாங்களே, இரத்த உறவுகளுக்குள்ள திருமணம் நடத்த நம்ம ஏற்கனவே பேசிக்கிறோம். ஆனால் ஒரு அளவுக்கு அதை விரிவாக என்ன செஞ்சிடணும், அதை பேசிடணும் என்றதும் இவருடைய சொத்து சம்பந்தமான ஒரு சின்ன விஷயங்களும் என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ் சொல்லணும். அதை அடுத்த தொடரில் நம்ம இன்ஷா அல்லாஹ் பேசிடுவோம். ஹதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும்.